சென்னையில் மழைநீர் வடிகால் பணிகள் முறையாக மேற்கொள்ளாததால் மடிப்பாக்கம் சதாசிவம் சாலைகளில் மழைநீர் தேங்கி குண்டும் குழியுமாக காட்சியளிப்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். சென்னையில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் மழையால் வேளச்சேரி, மடிப்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் தண்ணீர் தேங்கியிருக்கிறது. கடந்த ஆறு மாதங்களுக்கும் மேலாக மடிப்பாக்கம், சதாசிவம் நகர் பகுதிகளில் மழைநீர் வடிகால் பணிகள், கழிவுநீர் குழாய் அமைக்கும் பணி மற்றும் தொலைத்தொடர்பு வயர்கள் பதிக்கும் பணி என அனைத்து பணிகளும் நடைபெற்றது. ஆனால் பணிகளை முறையாக மேற்கொள்ளாமல் ஒப்பந்ததாரர்கள் மெத்தனமாக செயல்படுவதால் சாலைகள் முழுவதும் சேதமடைந்து சேரும் சகதியுமாக காட்சியளிப்பதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். சென்னையில் தொன்னூற்று மூன்று விழுக்காடு மழைநீர் வடிகால் பணிகள் நடைபெற்று முடிந்துள்ளதால் மழைநீர் தேங்காது என தமிழக அரசு தெரிவித்திருந்த நிலையில் மடிப்பாக்கம், சதாசிவம் சாலைகளில் மழைநீர் தேங்கி சேதமடைந்துள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். ஏழு நாடுகள் அங்கம் வகிக்கும் பீம்ஸ்டெக் அமைப்பின் இரண்டு நாள் மாநாடு டெல்லியில் தொடங்கியது. பீம்ஸ்டெக் அமைப்பில் இந்தியா, பூடான், மியான்மர், நேபாளம் உள்ளிட்ட வங்கக்கடல் பிராந்தியத்தை சேர்ந்த ஏழு நாடுகள் அங்கம் வகிக்கின்றன. இதன் இரண்டு நாட்கள் மாநாட்டிற்கு டெல்லியில் மத்திய அரசு ஏற்பாடு செய்தது. முதல் நாள் அமர்வில் பீம்ஸ்டெக் அமைப்பின் வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் பங்கேற்றனர். அப்போது பேசிய மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், வங்கக்கடல் பிராந்தியத்தில் நாடுகளுக்கு ஒருங்கிணைப்பில் புதிய வேகம், புதிய வளத்தை ஏற்படுத்த அனைவரும் உறுதியேற்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.